அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஜூன் மாத ராசி பலன்களை பத்தி பார்க்க போறோம். ராசி பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதம் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில இருக்கு, எந்த தேதியில எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆக போகுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்குவோம். சூரிய பகவானவர் ரிஷப ராசியில சஞ்சரிக்கிறார். ஜூன் 14ஆம் தேதிக்கு அப்புறம் மிதுனத்துக்கு சஞ்சரிக்கிறார். அதே மாதிரி புதன் பகவான் ரிஷப ராசியிலே இருக்கார். அதே மாதிரி ஜூன் 4ஆம் தேதிக்கு அப்புறம் மிதுன ராசியில சஞ்சரிக்கிறார். அதே மாதிரி ஜூன் 18ஆம் தேதிக்கு அப்புறம் கடக ராசியில அதே புதன் பகவான் சஞ்சரிக்கிறார். சோ இந்த வாட்டி இரண்டு கிரக குரு பெயர்ச்சி, அதாவது இரண்டு புதன் பெயர்ச்சிகள் நடக்க போகுது. அதாவது வாரம் வாரம் அப்படிங்கிற மாதிரி 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி புதன் பகவானானவர் மாற போறார், 10 நாளைக்கு ஒரு வாட்டி அப்படிங்கிறத இந்த கணக்குல சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி செவ்வாய் பகவான் கடகத்துல நீச்சம் பெற்றிருந்தாலும் ஜூன் மாதம் 6ஆம் தேதிக்கு பின் சிம்மத்துக்கு சஞ்சரிக்கிறார். சிம்மத்திலே கேது பகவானும் இருக்கிறார். அதே மாதிரி ராகு பகவான் கும்பராசியிலே இருக்கிறார். அதுல எந்த மாற்றமும் இல்லை. சனி பகவானானவர் மீன ராசியிலே இருக்கார். குரு பகவான் பெயர்ச்சியான வாக்குல அப்படியே மிதுன ராசியிலே இருக்கார். சுக்கிர பகவானானவர் ஜூன் ஆரம்பிப்பதற்கு ஒரு நாளைக்கு முன்னாடி, அதாவது மே மாசம் 31ஆம் தேதி சாயங்கால நேரத்துல மேசத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதனால் ஜூன் ஃபுல்லாவே சுக்கிர பகவானானவர் மேசராசியிலே சஞ்சரிக்கிறார். இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக பெயர்ச்சி நாட்களும் அந்தந்த கிரகங்கள் இருக்கும் இடங்களும். இதனால என்ன நிகழ்வுகள் உலக ரீதியா நடக்கும்னா, அரசாங்கத்துல ஏதாவது அதிகாரப்பூர்வமான ஒரு விஷயம் நடக்கும். அதிகாரப்பூர்வமான, அதாவது இதை நீங்க செஞ்சே ஆகணும் மக்கள், நல்ல திட்டங்கள் ஏதாவது இப்ப உதாரணத்துக்கு சொன்னா பென்ஷன் ஸ்கீம் இதெல்லாம் ஆல்ரெடி இருக்கு, லைஃப் இன்சூரன்ஸ் ஸ்கீம் அதெல்லாம் இதெல்லாம் இருக்கு. பட் ஆனா இதுக்கு ஈக்குவலா ஏதோ ஒண்ணு மக்களுக்கு ஒரு ஆதாயத்தை உருவாக்கி கொடுக்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை பண்ற மாதிரி மக்கள் அரசாங்கம் ஏதாவது ஒரு முடிவெடுக்கும். அதே மாதிரி சுற்றுச்சூழல் நிலைகளுக்கு ஏத்தாப்புல மக்களும் மாற கத்துக்குவாங்க. சோ இத்தனை நாள் வரி கட்டாதவங்க கூட திடீர்னு வரி கட்டலாம், அதாவது இந்த உலகத்துக்கு ஏத்தாப்புல இப்படி மாத்திக்கிட்டாதான் நம்மளுக்கு பேக்கப் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு எல்லாம் மாறுவாங்க. சரிங்களா? இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். விருச்சிக ராசி அன்பர்களே, ராசிக்கு 8ஆம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார். அதே மாதிரி ராசிக்கு 6ஆம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சரிக்கிறார். இதை வந்து தான் நம்ம பார்க்கணும். அப்படிங்கும் போது என்ன ஆகும்? தந்தையின் உடல்நிலை இந்த நேரத்துல பாதிக்கப்படும். தந்தைக்கு மருத்துவ செலவுகள், தேவையற்ற வீண் செலவுகள் நிறைய நடக்கும். அதை கொஞ்சம் எண்ணங்களை பார்த்து சரி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ராசிக்கு 5ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறது குழந்தைகளுக்கு மருத்துவம் சார்ந்த செலவு ஏதோ ஒரு ரூபத்துல. இது பெற்றோர்களாக இருக்கும் பட்சத்தில். இளம் வயது விருச்சிக ராசியினரா இருந்தா என்ன ஆகும்? அப்ப படிப்புல ஆழ்மன எண்ணங்கள்ல உங்களை நீங்களே வர்த்திக்குவீங்க. ஏதோ உங்க நீங்க வந்து கீழே இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்பாங்கல்ல, அந்த மாதிரி சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. ஸோ உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். நீங்க அவசரப்படாம பொறுமையா இருந்தா போதுமானதை ஒழிய நீங்க உங்களை நீங்களே மன வருத்தப்படுத்திக்கிறது வேதனைப்படுத்திக்கிறதுங்கிறது தப்பு. சரிங்களா? அதே மாதிரி ராசியாதிபதியோட கேது இணைகிறதால், செவ்வாயோட கேது இணைகிறார், இது இயல்பாக தான் நடக்கும். அதனால ஒரு தப்பு, இந்த உலகத்துல எதுவுமே தப்பு இல்லை, நடக்கிறது நடந்துகிட்டே இருக்கும், அக்செப்ட் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கணும். அப்படிதான் நம்ம போகணுமே ஒழிய நம்மளா புதுசா எதையும் கற்பனையில இது பண்ணிக்க கூடாது. சரிங்களா? அதே மாதிரி ஒரு சிலருக்கு சூசைட் பண்ணிக்கணுங்கிற ஒரு மைண்ட் செட்லாம் வரும். ஏன்னா செவ்வாயோடு கேது இணைவது தப்பு. அந்த மாதிரி ராசியாதிபதியா இருக்கும் போதெல்லாம் ரொம்ப தப்பா இருக்கும். இது வந்து நான் சொல்லக்கூடாது, இருந்தாலும் நான் ஏன் இதை சொல்றேன்னா, விருச்சிக ராசி பெற்றோர் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்க குழந்தைகளுக்கு கிட்ட போய் எதா இருந்தாலும் என்கிட்ட பேசுப்பா, நம்ம எதா இருந்தாலும் பேசி இது பண்ணிக்குவோம், நம்ம சரி பண்ணிக்குவோம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு கொண்டு வரத்துக்கு தான். வேற எதுவும் தப்பான நோக்கத்துல நான் சொல்ல. ஏன்னா செவ்வாய் கேது இணைவானது குழந்தைகள் சார்ந்த அமைப்புல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்குமே விருச்சிக ராசினர் வந்து பாதிப்பா இருக்கும். அதாவது விருச்சிக ராசி பெற்றோர்கள் விருச்சிக ராசியினரிடம் இந்த நேரத்துல ரொம்ப கவனமா பாத்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு சொல்றேன். சரிங்களா? ஏன்னா அந்த செவ்வாய்க்கு எதுவுமே கொஞ்சம் மேசத்தை விட விருச்சிகத்தை அதிகமா பாதிக்கும் அப்படிங்கிறதுக்கு சொல்றேன். நாலாம் அதிபதியை போய் 5ல உட்கார்றதுனால வண்டி வாகனம் சார்ந்த அமைப்புகள்ல நல்ல யோகம், புதிதா வீடு கட்டலாம், புதிதா வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் மனசுல தோணும். அதை இந்த நேரத்துல உங்களால வாங்க முடியுமாங்கிறது குரு பகவான் ராசிக்கு 8ல இருக்கிறனால செய்ய முடியும், செஞ்சிடலாம். புதுசா வண்டி வாங்கணும், புதுசா கார் வாங்கணும், ஆடம்பரமா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்களால உங்களால சூழ்நிலையை பயன்படுத்திக்க முடியும். ஆனா அந்த ஆடம்பரம் கடன் சார்ந்த அமைப்புகளை கொடுத்தணும். ஆடம்பரத்துக்கு யார் அதிபதி? சுக்கிரன். அந்த சுக்கிரன் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறனால என்ன பண்ணுவாரு? கொஞ்சம் பாதிப்புக்கு கொண்டு வருவாரு. அதே மாதிரி கணவன் மனைவியரிடையே ஒற்றுமை அதிகரிக்கும், இன்பம் பெருக்கும், சந்தோஷம் அதிகரிக்கும். அதாவது உங்க மனைவியோட நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க முழுக்க முழுக்க, ஃபுல் அண்ட் ஃபுல் உங்க மனைவிக்கு சப்போர்ட்டாவே நீங்க இந்த நேரத்துல இருப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்குமே சிறிது ஆடம்பர செலவு பண்ணிக்குவோம், நம்ம கொஞ்சம் லக்ஸூரியஸா இருப்போமே, பணத்தை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம், எங்கேயோ கொண்டு போய் போடுறோம் அப்படிங்கிற ஒரு தாற்பயத்தால நீங்க அதிகமா இந்த நேரத்துல செலவு பண்றதுக்கு முற்படுவீங்க. அனாவசிய செலவு, அதை கோல்டுல போடுவோம், லேண்ட்ல போடுவோம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்குவோம் அப்படி நினைக்க மாட்டீங்க. இந்த நேரத்துல அனாவசிய செலவா தான் நீங்க பண்ணுவீங்க இல்லையா? அது என்னங்கிறத பார்த்து அது உங்களோட சுய விருப்பம், அவங்கவுங்களோட சுய விருப்பம் இல்லையா? அது வந்து நம்ம நீங்க இப்படி பண்றதுக்கு இப்படி பண்ணுங்கன்னு சொல்றது எனக்கு அதிகாரம் இல்லை. இந்த நேரத்துல இந்த மாதிரி செலவு நடக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லலாம். சரிங்களா? அதுக்கு நான் இதை சொல்றேன். சரியா? அதே மாதிரி ராசிக்கு 7ஆம் இடத்துல புதன் பகவானும் ராசிக்கு 8ஆம் இடத்துல புதன் பகவான் ஆட்சி அப்படிங்கிறதெல்லாம் வருது. ட்ரேடிங் சார்ந்த அமைப்பு, ஷேர் மார்க்கெட் சார்ந்த அமைப்புல எல்லாம் மனம் ரொம்ப ஈடுபாடா இருக்கும். அந்த லைன்ல இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. ராசிக்கு 8ல புதன் ஆட்சி பலத்துல தான் இருக்காரு, இல்லைன்னு சொல்லல. குருவோட சேர்ந்துதான் இருக்காரு, இல்லைன்னு சொல்லல. அப்ப பெரும் பணம் இழப்பீடு, பெரும் பணத்தை இழப்பீடு இழக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு தன்மை. கடனாளியாக பெரும் பணம் ஒண்ணு நீங்க கடன் வாங்கணும், இல்ல பெரும் பணம் நீங்க இழக்கணும், அந்த மாதிரி தன்மையை கொண்டு வந்துடும். ஸோ இந்த மாதிரி இந்த இதுல இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பெரும் பணத்தால் கடன் வாங்கி கோர்ட்டுக்கு போறது, அந்த நீங்க கடனை கட்ட முடியாதனால கோர்ட்டுக்கு போறது, வீடை விற்கிறது, இடத்த விற்கிறது, இந்த மாதிரி நெகட்டிவ்ஸ் நிறைய நடக்கும். ஆடம்பர செலவுகளை தவிர்த்துக்கிறதுங்கிறது எப்படி உண்மையோ இந்த மாதிரி விஷயங்களும் நடக்கும். இல்லாட்டி ஆடம்பர தேவைக்காண்டி உங்களோட பூர்வீக சொத்து சார்ந்த அமைப்புகளை விற்கிறது, ஏதாவது ஒரு லேண்டை விற்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் நடக்கும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. எதையுமே அவசரப்பட்டு ஸ்டெப் எடுத்து மூவ் பண்ணாதீங்க. இந்த நேரத்துல நீங்க ஏமாந்து போகணுங்கிறது நேரம். ஸோ எதையும் தேவையில்லாத விஷயங்களுக்கு ஆசைப்பட்டு ஏமாந்து பணத்தை போட்டு ஏமாந்துடாதீங்க. அதே மாதிரி சிட் ஃபண்ட்ஸ் இந்த மாதிரி ஏமாந்துவாங்க பாத்தீங்களா? ஒரு காலத்துல டிவில எல்லாம் ரொம்ப ஏதாவது படங்கள்ல எல்லாம் நிறைய படங்கள்ல காமிப்பாங்க. அந்த மாதிரி இந்த ஏமாற்றங்களும் இந்த நேரத்துல உங்களுக்கு நடக்கும். யாரையும் நம்பி எந்த வேலையும் பார்க்காதீங்க, சரிங்களா? உங்களுக்கு இது சரின்னு தோணுனா பண்ணுங்க, சரியில்லைன்னு தோணுனா பண்ண வேண்டாம். அதுதான் உங்களுக்கு இந்த நேரத்துல ஒரு பெஸ்ட் சொல்யூஷன். சரியில்லைன்னு தோணுனா விட்டுருங்க. ஏமாந்தாலும் நம்மளா எடுத்த முடிவா இருக்கணும்னு வாங்க, இல்லாட்டி அது பாதிப்புக்கு உண்டாக்கும், சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். விஷாக நட்சத்திரக்காரர்கள். விஷாக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் இங்கதான் இந்த கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி போறவங்க, தேவையில்லாத வீண் வம்பு வழக்கு பிரச்சனை எல்லாம் வரும் லைஃப்ல. வாலண்டியரா போய் ஏமாறுவீங்க, அடுத்தடுத்து ஏமாந்துக்கிட்டே இருப்பீங்க. ஏன் இந்த மாதிரி ஏமாறுறோம்னு தெரியாம ஏமாந்துக்கிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு இந்த நேரத்துல கொஞ்சம் கஷ்டமான காலம். ஏன் இப்படி, அதாவது உங்களை தப்பா சொல்லணும்னு என்னோட நோக்கம் இல்லை, இயல்பை புரிஞ்சுக்கணும். உங்களோட ஆளுமையால நீங்களே உங்க தலையில மண்ணள்ளி போட்டுக்கிற மாதிரி நிறைய நிகழ்வுகள் உங்க வாழ்க்கையில நடக்கும் இந்த ஒரு மாசம். ஸோ வேலையை விட்டுட்டு வெளியில வந்துட வேண்டாம். வேலைக்கு இருக்கிறவங்களா இருந்தா வேலையை விட்டுட்டு நான் வெளியில வந்து நான் இதை பண்றேன் அதை பண்றேன்னு தயவு செஞ்சு வேண்டாம். அப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு பாதிப்பு. தொழில் செய்யறவங்களா இருந்தா புதிய முதலீடுகள் வேண்டாம், அவசரப்பட வேண்டாம், நிதானமா போவோம். ஒன்றும் அவசரம் இல்லையே, அவசர அவசரமா போய் எங்கே எந்த ட்ரெயினை பிடிக்க போறோம், எந்த ஏரோப்ளேனை பிடிக்க போறோம், நிதானமா போவோம். ராசிக்கு இரண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறது குடும்பம் சார்ந்த அமைப்புல பல பாதிப்புகளை உருவாக்கும். இல்லாட்டி தேவையில்லாத மனச்சங்கடங்களை உருவாக்கும். தேவையில்லாம உங்களோட பேச்சால பலரை புண்படுத்துவீங்க. நீங்க பண்ண தப்புக்கு பிறரை புண்படுத்தி என்ன பண்றது? ஸோ புரிஞ்சுக்கங்க என்ன நடக்குது, சுத்தி எப்படி போகுது அப்படிங்கிறத பாருங்க. அதே மாதிரி தாயாரோட உடல்நிலை இந்த நேரத்துல தேறி வரும், தந்தையாரோட உடல்நிலை இந்த நேரத்துல தேறி வரும். ஆனாலும் அவங்களுக்கு ஒரு மனச்சங்கட்டம் இருக்கும், தேவையில்லாத ஏதோ ஒரு சிந்தனையிலே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். அதே மாதிரி வருமானம் இந்த நேரத்துல கொஞ்சம் கைக்கு கஷ்டமா தான் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனம் பண்ணி கொண்டு வாங்க, சரிங்களா? அடுத்தது அனுஷ நட்சத்திரக்காரர்கள். அனுஷ நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் வீடு, மனை, வாகனம் சார்ந்த அமைப்பு எல்லா யோகமும் உண்டு. அதே மாதிரி தொழில்துறை புதுசா துவங்க, நான் அப்படி பண்றேன் இப்படி பண்றேன், எதை வேணாலும் செய்யலாம், தப்பு இல்லை. ஆனா பெரும் முதலீடு போட்டு எதையும் பண்ண வேண்டாம். நான் ஆரம்பத்துல என்ன சொன்னேன், பெரும் முதலீடு உங்களுக்கு இந்த நேரத்துல தோணும். ஒரு 1 ரூபா 2 ரூபானா பெரிய விஷயம் இல்லை, 50 100ன்னு போவீங்க நீங்க. 50 100ங்கும் போது நீங்க புரிஞ்சுக்கணும் அது எவ்வளவு அமௌண்ட்டுங்கிறது உங்களுக்கு தான் புரியும். எனக்கு 50 100ங்கிறதா பெருசு தான் அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட்ல பெருங்கொண்ட முதலீடுகள் போட வேண்டாம். இப்படி போட்டீங்கன்னா ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு பண்ணிக்கங்க. ஆய்வு பண்ணி அதுல நல்லா இருக்குமா, ஸ்ட்ராங்கா வருமா அப்படின்னு முடிவு பண்ணாம பண்ணீங்கன்னா போயிடும். யோசிக்காம சொல்லலாம். காரணம் என்ன, செவ்வாய்க்கு எதுக்கு நினைவு ஏமாற்றத்தை தரும். சிம்பிளா யோசிச்சீங்கன்னா பெரிய லெவலுக்கு போவீங்க, பெரிய லெவல்ல யோசிச்சீங்கன்னா சிம்பிளா ஆயிருவீங்க அனுச நட்சத்திரக்காரர்கள். மற்றபடி குடும்ப உறவினர்கள்ல சந்தோஷம், மனைவி கிட்ட முக்கியமா மனைவியோட நல்லா சந்தோஷமா இருக்கிற மாதிரி இந்த சூழ்நிலையாலும் குழந்தை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் கிடைக்கும். இல்லை எனக்கு ஆல்ரெடி குழந்தை இருக்கு, நான் 40 வயசு ஆச்சு, எனக்கு 2 பிள்ளை இருக்குன்னா கூட புதுசா ஒரு ட்ரிப்பு போடலாம், ஒரு ஜாலியா வெளில போயிட்டு வரலாம், இல்லாட்டி ஹோட்டல் போயிட்டு வரலாம், ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ற சூழ்நிலை கிடைக்கும். ஒரு மீண்டும் ஒரு இளமை இளமை திரும்புதே அப்படிங்கிற மாதிரி வரும், ஹாப்பினஸ்லாம் இருக்கும். அதை பத்தி ஒன்றும் குறை இல்லை. சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. பெரும் முதலீடு போடுற மாதிரி எதுவும் ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா பார்த்துக்கணும். சரிங்களா? அடுத்தது கேட்ட நட்சத்திரக்காரர்கள். கேட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் குழந்தை சார்ந்த அமைப்பு நல்லா இருக்கு, வருமானம் சார்ந்த அமைப்பு நல்லா இருக்கு. அதே மாதிரி தகப்பனார் உடல்நிலை நல்ல முறையில இருக்கு. தகப்பனார் வழி சம்பந்தப்பட்ட அனைத்து சந்தோஷமான நிகழ்வுகள் எல்லாமே தேடி வர அமைப்புகள் இருக்கும். அதே மாதிரி இந்த மாசம் ஆரம்பிக்கும் போது ஒரு மருத்துவ செலவும் நடக்கும் உங்களுக்கு, தேவையற்ற மருத்துவ செலவு. அந்த மருத்துவ செலவுமே ஒரு சிலர் வயதானவர்களாக மருத்துவ செலவு, இளம் வயதினராக இருந்தா ஆடம்பர செலவு. ஆடம்பர செலவு, பார்ட்டி வைக்கிறேன், ட்ரீட் வைக்கிறேன், இல்லாட்டி பெண்களுக்கு செலவு பண்றது, கலைக்காண்டி செலவு பண்றது, கலைஞர்களுக்காண்டி செலவு பண்றது, தேவையற்ற ஆசைகளை நிறைவேற்றுவதற்காண்டி செலவு பண்ணிக்கிறது, அதெல்லாம் என்னங்கிறத கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணுங்க. செலவு பண்றது தப்பு இல்லை, அதாவியா செலவு பண்றது ரொம்ப பெரிய தப்பு தான். சரிங்களா? அது இல்லாம இந்த நேரத்துல சப்போர்ட்ஸ் நிறைய கிடைக்கும். நான் அதாவது செலவு பண்றது நண்பர்களுக்கு செலவு பண்றீங்க, அப்படி செலவு பண்ணும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு உறுதுணையா தான் நிற்பாங்க. ஆகா ஓகன்னு வந்து கட்டுக்கட்டா வந்து நின்று நான் உனக்கு இருக்கேன், நீ எனக்கு இருக்கேன், அந்த பில்டப்ஸ்லாம் நடக்கும். அதெல்லாம் யதார்த்தம் தான். ஒரு ப்ராப்ளம் வரும்போதெல்லாம் யாரும் பக்கத்துல வர மாட்டாங்க. ஆனா நம்ம அவங்களுக்கு செலவு பண்றவங்க தான் எல்லாரும் பக்கத்துல வந்து நிற்பாங்க. அது யதார்த்தம் தான். அந்த மாதிரி தான் நடக்குமே ஒழிய அதை நினைச்சு நீங்க ஊக்கப்பட்டு எந்த தேவையில்லாத சிந்தனைக்கும் போயிட வேண்டாம். சரிங்களா? தாய் தந்தையின் உடல்நிலை எல்லாமே நல்லா இருக்கு. திருமண அமைப்பு இந்த நேரத்துல கொஞ்சம் பாதிப்பா தான் இருக்கு. திருமணம் சார்ந்த அமைப்பு வரும்போதில் சொல்றேன், இப்ப அதை பத்தி கேட்க வேண்டாம். வேலை சார்ந்த அமைப்பு நல்லா இருக்கு. வேலைக்கு போகணும்னு நினைக்கிற கேட்டை நட்சத்திரக்காரர்கள் இந்த நேரத்துல வேலைக்கு போகலாம். அதே மாதிரி தொழில்துறை சார்ந்த அமைப்புல கொஞ்சம் மந்தமா இருக்கு, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்றது ரொம்ப நல்லது. சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.